அது மட்டும் கிடையாது. இப்போ வந்து திமுகவும் காங்கிரஸ் தான் கொண்டு வந்ததுன்னு சொன்னோம்னா அது அப்படியே பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இவங்க மாற்றினது என்னன்னா என்எம்சி ஆக்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் மிகப்பெரிய கிளாஸாக தான் நீட்டு நெக்ஸ்ட் எல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அது சட்டப்பூர்வமாக பண்ணுறாங்க. அது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இருந்த விஷயத்த என்எம்சி ஆக்டில் வந்து நீட்டு நெக்ஸ்ட் போன்ற தேர்வுகள் வந்து சட்டப்பூர்வமாக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பாஜக பண்ணுதான். பாஜக வந்து ஊழல்லாம் பண்ணாது, வெளிப்படையோடு இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லா பிம்பமும் உடைக்கப்பட்டு விட்டது. அது எலக்ட்ரல் பாண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும். குஜராத்தில் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே நீட்டு வந்து மாநில உரிமைக்கு எதிரானது தான் சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, வெளி இப்போ ஒரு இப்போ நீங்கள் நெட்டு பற்றி பேசும்பொழுது தர்மேந்திர பிரதான் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு இன்டெகிரிட்டி வந்து ஏதோ ஒரு டவுட்டாக இருக்குது, அப்புறம் நாங்கள் டிரான்ஸ்பரன்சியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்னு. என்ன டிரான்ஸ்பரன்சி வச்சிருக்கீங்க? நம்ம தமிழ்நாட்டில் ஒன்னே கால் லட்சம் பேர் நீட் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒருத்தொருத்தருக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் ஹெல்த் மினிஸ்டருக்கும் எல்லாருக்குமே அந்த ஒன்னே கால் லட்சம் பேர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காச்சும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல. எத்தனை பேர் பெண்கள், எத்தனை பேர் வந்து தாழ்த்தப்பட்ட, எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர், எத்தனை பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில், எத்தனை பேர் பிரைவேட் ஸ்கூலில், எல் கவர்மெண்ட் எய்டட் எத்தனை தெரிஞ்சுக்கிறேன். இது தெரியுமா? தெரியாது. ஏன்னா அது சொல்ல அப்ளை அப்ளிகேஷனாக டைரெக்டாக அங்கே போகுது. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோ அல்ல அதுக்கு முன்னாடி சிபிஎஸ்சி நடத்தினாங்க. ஸோ அந்த தகவல்களை கூட சொல்ல மறுக்கின்றது. அது இப்போ சொல்ல மறுக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆனால் அது கிடையாது. ஆனால் இவங்களுடைய பாஜகவுடைய ஆணவ போக்கு, மாநிலத்துக்கு உரிமையே இருக்கக்கூடாது, மாநிலங்கள்லாம் இவங்களுக்கு கிள்ளுக்கிறையாக இருக்கணும்ன்ற எண்ணம் தான்.
இல்லை இல்லை
அதுக்கு முக்கியமாக இன்னொன்று சொல்கிறேன், அதிக எண்ணிக்கையில் டிஎம் எம்சிஹெச் போன்ற உயர் சிறப்பு மருத்துவர்களுக்கான சீட் நம்மள்கிட்ட இருக்குது. ஒரே ஒரு சீட்டு கூட நமக்காக ரிசர்வ் பண்ணல. நம்ம வீட்டில் நம்ம வரி பணத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற முப்பத்தைந்து மெடிக்கல் காலேஜில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உயர் சிறப்பு மருத்துவ இடங்கள் இருக்கின்றன. ஆனால் நமக்குன்னு ஒரு சீட்டு கூட கிடையாது. ஒட்டு மொத்தமாக மாநில உரிமையை பறித்து கொண்ட அந்த பாஜக தான் இது. ஸோ இதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்க வேண்டும்.
இப்போ NEET யூஜிக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. அதுக்கப்புறம் மறுதேர்வு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது, விசாரணையும் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது.
ஆமாம், ம்
இப்போ நெட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே எந்த புகாரும் சொல்லலை.
இருங்க இருங்க இது வந்து என்ன
ஆனால் அவர்களே அடுத்த நாள் அதை ரத்து பண்ணிட்டாங்க.
ஆ ஆ இருங்க இருங்க நீ நீ இருங்க இருங்க கம்ப்ளைண்ட் எப்போ கொடுப்பாங்க?
சிபிஐ விசாரணைக்கு போயிட்டாங்க, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்க, உயர்மட்ட குழு அமைச்சிருக்காங்க. குறைபாடுகளை களைவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிஸ்டமே வேணாம்னு சொல்றது சரியா இல்லைல்ல.
இருங்க இருங்க இது ரொம்ப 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 கேவலம். என்னன்னா, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் முழிச்சிக்கிட்டேன்னு சொன்னேன்னா அந்த அளவுக்கு வெளிப்படையாக தப்பு நடந்திருக்குங்கிறதுக்காக தான் சொன்னதே சைபர் கிரைம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்ப்ளைண்ட் ஏன் வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க சொல்லிட்டாங்க. வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, டெல் நீங்களே கூட சொன்னீங்க, டெலிகிராமில் வந்துட்டு பேப்பர் லீக் ஆயிருக்கு, அப்படியே அந்த கொஷின் வந்தது, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் கொஷின்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
டார்க் நெட்
நீங்கள் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு பிள்ளைங்க வெளியில் வந்தோன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போக தான் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் போயிட்டு இதெல்லாம் பார்ப்பாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டதுனால கம்ப்ளைண்ட் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இவங்களே சொல்லிட்டாங்க முறைகேடுகள் நடந்திருக்கு, பேப்பர் லீக் நடந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கிறது. ஸோ அந்த அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கு கூட கிடையாது, அஞ்சாயிரத்து கூட கிடைக்குது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னா, பணக்காரர்களுக்கு சீட்டு, இங்கே தகுதி திறமையெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை சரி செய்வதற்கு இது எதா பண்ணாங்களா? இதுக்கு மேலே தான் ஒரு கமிட்டி, ராதாகிருஷ்ணன் கமிட்டி ஒன்று போடணுமா? இதை நாங்கள் வந்து எங்கள் சங்கம் சார்பாக பல முறை சொல்லியிருக்கோம். பிரைவேட் மெடிக்கல் காலேஜோட ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு. ஏன் ஃபிக்ஸ் பண்ணலை? இதற்கு முன்பாக நூறு சதவீதம் இடம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிரைவேட் காலேஜை பற்றி பேசுகிறேன்.
அந்த நூறு சதவீதமான இடத்துக்கும் ஏதாவது ஒரு மெக்கானிசத்தில் தமிழ்நாட்டில் ஃபீஸை ஃபிக்ஸ் ஆகிருந்தது. அறுபத்தஞ்சு சதவீதமான சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க, அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் வந்து பண்ணி ஒரு கம கமிட்டி வந்து போ ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுது. முப்பத்தஞ்சு சதவீதம் மேனேஜ்மெண்ட் கோட்டா, அதுக்கு ஒரு ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ இந்த என்எம்சி ஆக்ட் வந்திருக்குல்ல, அதெல்லாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரொம்ப அழகாக தனியாருக்கு ஆதரவான கொள்கையை பாஜக எடுத்திருக்கிறது. ஸோ அது என்ன சொல்லிட்டாங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்ட்டாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பேஜில் இங்கிலீஷ் இதில் வருது எம்டி ரேடியோ டயக்னோசிஸ் இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒயிட்டாக வாங்குறாங்க. அதுக்கடுத்து மிச்சம் இருக்கிற ஐம்பது பர்சன்ட்டுக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய கவர்மெண்ட் காலேஜ் ஃபீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இது போயிட்டு இருக்கு. ஆக பிரைவேட் மெடிக்கல் காலேஜோட ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு கவர்மெண்ட் பாஜக ரெடியா இல்லை. நிகர்நிலை பல்கலைக்கழகத்தோட ஃபீஸ் யூஜிசி அவங்களோட ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ண ரெடியா இல்லை. கோச்சிங் சென்டர் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதானே. கொரோனா காலத்தில் வந்து பிரைவேட் டாக்டர்ஸ் எல்லாரோட ஃபீஸையும் ஃபிக்ஸ் பண்ணோம்ல. ஸோ ஏன் வந்து ஒரு கட்டணத்தில் வந்து இதுதான் ஃபீஸ் சொல்லக்கூடாது? அதை சொல்லாமல் அப்படியெல்லாம் ஃபீஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெகுலேட் பண்ணினா ஓரளவு வந்து பிரச்சனை சால்வ் ஆகும். அப்போ என்ன ஆகும், இந்த கட் ஆஃப் மார்க் ஐம்பது பர்சன்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை குறைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. கட் ஆஃப் மார்க் ஐம்பதை குறைச்சி அப்படி அப்படியே வந்து ஜீரோவாக வந்து நீங்கள் நிறைய பணம் இருக்கிற ஆளுக்கு கொடுத்துட்டு நீட்டு வந்து தகுதிக்கானது திறமைக்கானதுன்னு சொல்லி பேசுவது மக்களை ஏமாற்றுவது.
மத்திய கல்வி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, முறைகேடுகள் குறித்து விசாரிப்பதற்கு கமிஷன்லாம் அமைக்கப்பட்டிருக்கு, விசாரணை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இதை சீர்திருத்தத்திற்கான குழுக்களும் அமைக்கப்பட்டிருக்கு.
ம்
இதுல வந்து நீங்க அரசியலை இதை பண்ணாதீங்க, கல்வியில அரசியல் பண்ணாதீங்க.
ம் இல்லை, அரசியலை இவங்க தான் பண்ணுறாங்க. இப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் டிஎம்எம்சிஹெச் சீட்டு எல்லா சீட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ தொடர்ந்து வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்காங்க. ஏன் மெரிட் லிஸ்ட் போடுறதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்? நெடுஞ்செழியன் கூட அதை பற்றி பேசினாங்க. நான் என்ன கேட்குறேன், மெரிட் லிஸ்ட் இல்லை அதனால NEET வேணாம்னு நான் அந்த மாதிரி தேர்வு கூடாது அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தமாக மெரிட் லிஸ்ட் ஏன் போடலை? அப்போ ஐஐடிஜிக்கு போட முடியுதுல்ல. இன்னொரு விஷயம், எம்பி மக்கள் வந்து அவசியம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லாருமே ஒரு விஷயத்தை பேசும்போது முழுமையாக பேசணும். ஒரு லட்சத்து அஞ்சாயிரம் சீட் எம்பிபிஎஸ் சீட் இருக்கு. வெறும் ஐந்தாயிரம் இடங்கள் தான் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கு. அந்த ஐந்தாயிரம் இடத்துக்கு நம்ம தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். மிச்சம் இருக்கிற சீட்டில் ஒரு லட்சம் சீட்டில் ஐம்பதாயிரம் இடங்கள் வந்து மற்ற government college, Karnataka government, Kerala government, அதில் நம்ம போக முடியாது. ஆனால் மீதமுள்ள ஐம்பதாயிரம் இடங்களில் பெரும்பாக பெரும்பகுதி என்ன வந்து ஆல் இந்தியா கோட்டா இருக்குது, எய்ம்ஸ் இருக்குது, பிஜிஐ சண்டிகர், ஜிப்மர் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ அங்கெல்லாம் நம்ம போகலாம். அப்போ டிஎன் பிஜியில் டிஎன்பி சீட்ஸ்லாம் இருக்குது. அப்போ அதற்கு வந்து என்ன நம்ம ஸ்டாண்ட் எடுக்கிறோம்? இது போகலாம், நம்மளும் போகலாம், நம்ம போகலாம்ல.
மற்ற மாநிலங்கள் நம்ம ஆல் இந்தியா கோட்டாவில் போகலாம்ல.
ஏன் மற்ற மாநிலம் மட்டும்தான் போகணுமா?
ம் ம்
நம்ம போகலாம்ல. எல்லா ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி, ஜம்மு ஆமா ஆமா ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆல் இந்தியா கோட்டாக்கு வரலாம்.
சரி சரி முடிச்சிடும். ம்
இருபது எய்ம்ஸ் இருக்கு சார், இருபது எய்ம்ஸ் ரெண்டாயிரம் சீட் இருக்கு. தமிழ்நாடு மாணவர்கள் உட்பட எல்லாரும் போகலாம். தமிழ்நாடு மாணவர்கள் போகணும். அங்கதான் ஃபீஸும் குறைச்சி தரமான கல்வி இருக்குன்னா ஏன் நம்ம பிள்ளை படிக்க கூடாது? நம்ம அஞ்சாயிரம் சீட்டுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு விலக்கு கொடுத்துருங்க. மாநில உரிமை அது, மாணவர்களுடைய உரிமை, பல்கலைக்கழகத்தோட உரிமை. நாங்க அதுல என்ன மாதிரியான மெக்கானிசம்ல மாணவர் சேர்க்கை நடத்தணுமோ அந்த மாணவர்கள் மாநிலமே முடிவு செய்து கொள்ளும். அந்த உரிமை கூட இல்லாம எதுக்கு வந்துட்டு ஒரு கூட்டாட்சி தத்துவத்துல என்ன இருக்கு?
சரி
ஆகவே NEET தேர்விலிருந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு விலக்கு கொடுக்கணும். அந்த விலக்கு என்பது மிக மிக அவசியமானது, தேவையானது. இதுல எதுவுமே நாங்க ரொம்ப எக்ஸ்ட்ராவா ஒன்று கேட்கவே சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் அடுத்த சார்
தொடர்ந்து சார் அப்படின்னு சொல்றாங்க, பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதாவது சார், நான் ரொம்ப
ஒரே ஒரு பாயிண்ட், நான் நிறைய பேசுறீங்க, ஒரே பாயிண்ட். அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல மருத்துவர் இல்லை அப்படின்னு சொல்லி நெடுஞ்செழியன் சொன்னாரு, அது உண்மை. அதுக்கு நீட் நெக்ஸ்ட் போன்ற தேர்வுகள் மட்டும் காரணம் அல்ல, சிலபஸையும் கேவலமாக்கி அதுல நவீன அறிவியல் மருத்துவத்துல வந்து பலவேறு மூட நம்பிக்கைகளெல்லாம் உள்ள புகுத்தி சிலபஸையும் கண்டாமினேட் பண்ணிட்டாங்க, எக்ஸாம் பேட்டர்னையும் கண்டாமினேட் பண்ணிட்டாங்க.
சரி, ம்
மருத்துவர்கள் தரமான இனிமே வர வாய்ப்பே இல்லை.
சரி சரவணப்ப கேட்டு நான் நெடுஞ்சன் சார்ட்ட போயிடுறேன்.
இப்போ பாரம்பரிய மருத்துவம் அதுக்கெல்லாம் யாருமே எதிரானவர்கள் இல்லை. அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதை இம்ப்ரூவ் பண்ணி இன்றைக்கு இருக்கிற அறிவியல் நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்போ எல்லாருமே பாரம்பரிய மருத்துவர் கூட ஸ்டெத் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் யூஸ் பண்ணுங்க நாங்கள் கேட்குறோமா? இல்லை. நீங்கள் அந்த காலத்தில் நீங்கள் நாடி தானே அந்த காலத்தில் நீங்கள் நாடி தானே பார்த்தீங்க, ஏன் தொட்டு பார்க்காம இப்படி பண்ணுறீங்கன்னு அதெல்லாம் கிடையாது.
டெஸ்ட் பண்றாங்க, ஸ்கேன் பண்றாங்க.
அடுத்த அறிவியல் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகணும். அதற்குள்ளாக மூட பழக்க வழக்கங்களையும் அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களையும் ஜோதிட மருத்துவம், ஆன்மீக மருத்துவம் போன்ற தவறான கருத்துக்களை நவீன அறிவியல் மருத்துவத்தின் மூலம் புகுத்தக்கூடாது.
சொல்லிடுறீங்களா அவங்கள? குவாக்ஸ்ன்னு சொல்லி ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
முதலாளித்துவ சமுதாயத்தில் குறைந்த அளவு சீட்டு இருக்கு, அதிக அளவில் போட்டியாளர்கள் இருக்கிறாங்கன்னா போட்டித் தேர்வு என்பது தவிர்க்க முடியாத ஆகிறது. அதே நேரத்தில் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு அந்த தேர்வு ஒன்றிய அரசு தனது தேர்வை திணிக்கக்கூடாது.
வரேன் சரவணபெருமாள் சார், வர்றேன், முடிச்சோன்னா வர்றேன்.
இப்போ எங்களுடைய எங்களுடைய ரெக்கமெண்டேஷனாகவே சொல்கிறோம், தனியார் காலேஜ் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணணும், நிகர்நிலை காலேஜ் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணணும், கோச்சிங் சென்டர் ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணணும், மாப்பப் கவுன்சிலிங் சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல பிரைவேட் காலேஜ் யாருக்கு வேணால் சீட்டு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கட் பண்ணணும். அதே மாதிரி அடுத்தபடியாக மாநில தேர்வுகளுக்கு வந்துட்டு விலக்கு கொடுக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்து இப்போ ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ஃபீஸே கிடையாது. ஸோ அதை மாதிரி வந்துட்டு பண்ணணும். இப்போ எஸ்சி எஸ்டி மாணவர்கள் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை வந்து ஃபீஸை வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கொடுக்க முடியாது அரசாங்கத்தில். ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கொடுக்க வேண்டும், கல்வி உதவித்தொகை கொடுக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அனைத்து லாஸ்ட் சீட் வரைக்கும் பிரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் தான் ஃபில் பண்ணணும், கவர்மெண்ட்டும் பிரைவேட் தான் பண்ணணும்.
சரி நன்றி. சரி சரி.